எதிர்வரும் கோடை காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் தடையில்லாத சீரான மின்சாரம் வழங்குவது குறித்து மதிப்புக்குரிய சிஎம்டி அவர்களுடைய தலைமையில் துறை சார்ந்த உயர் அதிகாரிகளுடைய ஆய்வுக் கூட்டம் இப்பொழுது நடந்து முடிந்திருக்கின்றன. இந்த கோடை காலத்தில் நம்முடைய எதிர்பார்க்கக்கூடிய மின் தேவை என்பது ஏறத்தாழ இருபத்தி ரெண்டாயிரம் மெகாவாட் அளவிற்கு இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். கடந்த ஆண்டே இருபதாயிரத்தி எட்நூற்றி முப்பது மெகாவாட் அளவிற்கு அதிகபட்ச மின் தேவை ஏற்பட்டிருக்கின்றன. எனவே இந்த ஆண்டு இருபத்தி ரெண்டாயிரம் மெகாவாட் அளவுக்கு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பணிகள் முன்னேற்பாடுகள் மாண்பு முதலமைச்சர்கள் ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி இந்த கோடை காலத்தில் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் தேவையான முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கியிருந்தார்கள். மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களுக்கு தேவையான கூடுதல் மின்சாரத்தை டெண்டர் மூலமாக, வெளிப்படைத்தன்மையுடன் டெண்டர் மூலமாக கொள்முதல் செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அந்த பணிகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. எனவே வரக்கூடிய கோடை காலங்களில் எந்தவித தடையும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் சீரான மின் விநியோகம் செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இந்த நான்கு ஆண்டுகளில் எழுபத்தி எட்டாயிரம் புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எங்கெல்லாம் ஓவர்லோடு, லோ வோல்டேஜ் இதெல்லாம் இருக்கிறோ அதெல்லாம் கவனத்திலே கொண்டு, புதிய பகுதியில் எங்கெல்லாம் வருகிறதோ அதெல்லாம் கவனத்திலே கொண்டு எழுபத்தி எட்டாயிரம் மின்மாற்றிகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று துணை மின் நிலையங்கள் அறிவிக்கப்பட்டு அதில் இருநூற்றி ஐம்பது துணை மின் நிலையங்களுக்கு நிர்வாக அனுமதிகள் வழங்கப்பட்டு திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு இப்பொழுது பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய துணை மின் நிலையங்களுக்கு இடம் தேர்வு செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அந்த இடங்கள் கேட்கப்பட்டிருக்கின்றன. மதிப்புக்குரிய சிஎம்டி சர்வல் தொடர்ந்து நேற்று கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் பேசி எந்தெந்த பகுதிகளுக்கு நிலம் தேவை என்பதை எடுத்து சொல்லப்பட்டிருக்கின்றன. விரைவில் அதற்கான இடங்களும் தேர்வு செய்யப்பட்டு அந்த பணிகளையும் நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். வரக்கூடிய ஆண்டுகளில் தேவையான மின் உற்பத்தியை தமிழ்நாடு மின்சார வாரியமே சொந்தமாக உற்பத்தி செய்யக்கூடிய அளவிற்கு புதிய திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வடசென்னை அந்த ஸ்டேஜ் த்ரீ இருக்குது, அனல் மின் நிலையத்துடைய திட்டம் ஸ்டேஜ் த்ரீலேருந்து உடன்குடியிலேருந்து உப்பூர், எண்ணூர் இந்த போன்ற திட்டங்கள் வந்து ஏறத்தாழ தெர்மலை பொறுத்த வரைக்கும் ஏழாயிரம் மெகாவாட் அளவிற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றன. பம்புடு ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் பதினாலாயிரத்தி ஐநூறு மெகாவாட் அளவிற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றன. பேட்டரி ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் மெகாவாட்டுக்கு திட்டமிடப்பட்டு அதில் ஐநூறு மெகாவாட் இப்பொழுது டெண்டர் கோரப்பட்டிருக்கின்றன. எனவே தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய எதிர்கால இலக்கு என்பது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் நம்முடைய உற்பத்தியை நாம் அதிகரிக்க அளவிற்கு திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கோடை காலங்களை பொறுத்தவரை அனைத்து உயர் அதிகாரிகளிடத்திலும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. எந்தவித தடையும் இல்லாமல் சீரான மின் விநியோகம் வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன.
சார், இப்போ துணை மின் நிலையங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளே மெயின்டைன் பண்ணுறோமா, இல்லை அதுக்கு ஆட்கள் பற்றாக்குறை இருக்குன்றாங்க? அதை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம்?
இல்லை, ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய காலி பணியிடங்களில் இப்போ இப்போ கூட ஆய்வுக் கூட்டங்களில் மதிப்புக்குரிய சிஎம்டி சார், உயர் அதிகாரிகள் எல்லாம் பேசியிருக்கிறோம். எந்தெந்த பணியிடங்கள் அவசியம் என்பதை எடுத்து கணக்கெடுக்கப்பட்டு நிதித்துறையுடைய ஒப்புதலை பெற்று மனு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று விரைவில் நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்னு இப்போ பேசியிருக்கிறோம். விரைவில் அதற்கான முயற்சிகளை முன்னெடுப்போம்.
எவ்வளோ காலி பணியிடங்கள் சார் இருக்கு மின்சாரத்துறை?
காலி பணியிடங்கள் மூணில் ஒரு பங்கு காலி பணியிடங்கள் இருக்குது. அதில் முக்கியமான பணியிடங்கள் என்னென்ன தேவைங்கிறத நாங்கள் துறை சார்ந்து அதை கணக்கெடுக்கப்பட்டு கண்டிப்பாக விரைவில் அதை நிரப்புவதற்கான நடவடிக்கை மின்சார வாரியம் எடுக்கிறது.
சார்.